சின்ன பிள்ளைல படிக்கல குத்தடி குத்தடி சைலக்கான்னு நினைக்கிறேன்.
அதானே.
ஆ, இப்ப பேரை மாத்தி இப்ப.
கவிகள் குயில்கள் பாட, கிளிகள் பறந்து ஆட, கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று.
பள்ளி நான் நன்கு அறிந்தவன். கோபாலப்பட்டினத்தில் பள்ளியை துவங்கி அதற்கு பிறகு அந்த பள்ளியிலிருந்து.
சொல்லணும். அண்ட் ஃபர்ஸ்ட் my dear students வந்து நிறைய பேர் ஒரு லைஃப்ல எய்ம்லெஸ்ஸாக எய்ம்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆஃப்டர் லெவன்த் டுவெல்த்து ஈவன் டென்த்துக்கு அப்புறமே என்ன பண்ணுறோம், நம்ம லைஃப் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, அதை பத் அந்த மாதிரி எந்த ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத மாதிரி நிறைய பசங்களை நான் பார்க்குறேன் இந்த டைமில். ஸோ கைண்ட்லி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நம்மளோட லைஃப்பை நம்ம பேரண்ட்ஸ் வந்து அவங்க ஹெல்ப் தான் பண்ணுவாங்க, அவங்க டிசைட் பண்ணவே முடியாது. நீ என்ன படிக்கிற, உனக்கு எந்த எந்த விதத்துல வந்து உன்னோட லைஃப்பை கொண்டு போகணும்னு நீ நினைக்கிறியோ. சரி, நான் படிச்சது எல்லாமே வந்து பை ப்ரொஃபஷன் I'm teacher, அது ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பட் இப்போ உங்க முன்னாடி ஒரு டிஎஸ்பியாக நிற்கிறேன் அப்படின்னா it is my passion to write group one exam, civil service exam எழுதணுன்றது வந்து என்னோட பேஷன். ஈவன் தோ ஒரு எயிட் இயர்ஸ் ஆஃப் கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷனுக்கு அப்புறம் ஒன் என்னோட தேர்ட் அட்டம்ப்ட்ல தான் நான் இந்த எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி வந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு நாலு அஞ்சு கவர்மெண்ட் போஸ்டிங் பார்த்தாச்சு. பட் இது என்னுடைய ஃபிஃப்த் போஸ்டிங், I think ஃபிஃப்த்துன்னு நினைக்கிறேன், சாரி ஃபிஃப்த்து. இது வந்து ஏன் சொல்றேன்னா என்ன மைண்டில் செட் ஆகுதோ அந்த சக்ஸஸ் உங்களை தேடி வந்துடும். அது நீங்க நீங்க தே நீங்க அதை தேடிட்டே இருப்பீங்க. அது ஒரு பாதி தூரம் ட்ராவல் பண்ணி வரும். ஒரு பாயிண்ட்ல வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணி அது ஒரு சக்ஸஸ் ஆயிடும். கண்டிப்பா இது நடக்கும்.